Mukilmathi F M நேர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள், இசைத்திருங்கள், இனிமையாக இருங்கள். நம்ம முகில்மதியில புதிய பாடல்கள், பழைய பாடல்கள், கானா பாடல், குத்துப்பாடல்னு எண்ணற்ற பாடல்கள் இருக்கிறது. அதுபோல திறமை மிக்க ஆர்ஜேக்கள் அவர்களுடைய வித்தியாசமான ரகரகமான அனைத்து விதமான நிகழ்ச்சியிலும் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க. நீங்க கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. நமது முகில்மதி எஃப்எம் இணையதள வானொலி மூலியமாக.
ಬೊಮ್ಮ ಬೊಮ್ಮತ ತಯ್ಯ ತಯ್ಯ ನಕ್ ದಿನಾಕ್ ನಕ್ ದಿನ್ ಭಜಂಕರೆ. ಬೊಮ್ಮ ಬೊಮ್ಮತ ತಯ್ಯ ನಕ್ ದಿನ ದಿನಾಕ್ ನಕ್ ದಿನ್ ಭಜಂಕರೆ. ಉಬನಿತ ನಕ್ ದಿಂ ತಿತಾಂ ತಿತಾಂ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಂ ಸದಾ. ಉಬನಿದ ನಕ್ ದಿಂ ತಿತಾಂ ತಿತಾಂ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಂ ಸದಾ. ದಿಮ್ಮಿಕಿಡ ದಿಮ್ಮಿಕಿಡ ದಿತ್ತಿ ತಾಳ ದಿಮ್ಮಿಕಿಡ ತಗಿಡ ತಗಿಡ ತಲತ ಓಡುದಾಂ. ದಿಮ್ಮಿಕಿಡ ದಿಮ್ಮಿಕಿಡ ದಿತ್ತಿ ತಾಳ ದಿಮ್ಮಿಕಿಡ ತಗಿಡ ತಗಿಡ ತಡತ ಓಕುದಾಂ. ಉಬನಿದ ನಕ್ ದಿನುಂ ತಿತಾಂ ತಿತಾಂ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಂ ಸದಾ. ಅವರು ವಾಸದಿ ಗರಂ ಬಾಜಿದಿ ಅನೇಕ ನಾಚದು ರಾಜ. ತಾಳ ಮಂದರ ಬಹುತ್ ತಾಳ ಸುರಮಂಡಲದಿ ಸುರಬಾಜ. ಬೊಮ್ಮ ಬೊಮ್ಮತ ತಯ್ಯ ನಕ್ ದಿನ ದಿನಾಕು ದನ ದಿನ ಭಜಂಕರೆ. ಉಬನಿದ ನಕ್ ದಿಂ ತಿತಾಂ ತಿತಾಂ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಂ ಸದಾ.
நேர்களே, இந்த மாதிரி பாட்டு வேணுமா? அல்லது நான் உறவுக்காரே உறவுக்காரே உறவுக்காரே, நீ கட்டிய சேலைக்கும் கட்டும் தாலிக்கும் உரிமைக்காரே, நான் உறவுக்காரி உறவுக்காரி உறவுக்காரி, நீ கட்டிய வேட்டிக்கும் கட்டும் தாலிக்கும் உரிமைக்காரி. இந்த மாதிரி பாடல் வேணுமா? நம்ம முகில்மதியில புதிய பாடல்கள், பழைய பாடல்கள், பக்தி பாடல்கள், குத்து பாடல்கள், கானா பாடல் என்று எண்ணற்ற பாடல்கள் இருக்கின்றது. வாங்க நேர்களே, நம்ம முகில்மதி எஃப்எம் இணையதள வானொலியை கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க.